சில நேரங்கள்ல நிர்பந்தம் சொன்னா அந்த நோன்பை விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. பொதுவாக வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளி யாராவது வந்துடுறாங்கன்னு வச்சுக்கிறோங்க, நோன்பு வச்சுக்கிட்டு அவங்கள கவனிக்க முடியாது. அல்லது நம்ம நோன்பு வச்சிருக்கும் போது அந்த விருந்தாளி என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னால், நீ நோம்பாளியாக இருக்கும்போது எனக்கு வேற வேலை செஞ்சுட்டு உனக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னா அதனால நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. விருந்தாளியை உபசரிக்கிறது பெரிய சுன்னத்து. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அனுமதி கொடுத்தாங்கன்னு சொன்னால், தேவைன்னா நோன்பை தொடரலாம், இல்லைன்னு சொன்னால் விட்டுறலாம். நஃபிலான நோன்புக்கு மட்டும். விருந்தாளியா நம்ம எங்கேயாவது போனால் கூட நோன்பை விடலாம். விருந்தாளி யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தால் கூட அந்த நோன்பை விட்டுடலாம். ஆனால் என்ன செய்யணும், நோன்பை நிய்யத்து வச்சு நம்ம பிடிச்சிட்டாலே அந்த நோன்பை முறிச்சிட்டாலும் அந்த நோன்பை என்ன செய்யணும், திருப்பி பிடிக்கிற கலா செய்யறது வாஜிபா போயிடும். அதே போல தான் நஃபிலான தொழுகையும். தொழுகிறதுக்காக வேண்டி நிய்யத்து வச்சு நம்ம தக்பீர் கட்டுற வரைக்கும் தான் நஃபில். தக்பீர் கட்டிட்டு நம்ம அந்த தொழுகையை முறிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க இடையில, அது வாஜிபா போயிடும். எப்போ நிய்யத்து வச்சு ஆரம்பிச்சிட்டோமோ அந்த தொழுகை நம்ம மேல கடமை மாதிரி போயிடும். அதுக்கு பின்னால் நம்ம முறிச்சிட்டாலும் திருப்பி அதை நிறைவேற்றுறது கடமை மாதிரி போயிடும். அதே போலதான் நோன்பும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லப்படுது. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன ஸாயிமல் முத்தவ்விஅ பில் ஹியார், நஃபிலான நோன்பை வைக்கக்கூடிய ஒரு நோம்பாளி பில் ஹியாரி, அவருக்கு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. இன்ஷா அஸாம, அவர் நினைத்தால் நாடினால் நோன்பை தொடரலாம். இன்ஷா அஃப்தர, நாடினால் நோன்பை விடலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இந்த ஹதீஸ் திருமதியில வருகிறது. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட போறாங்க. போகும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முஹானி அவர்களுடைய வீட்டுக்கு அடிக்கடி போகக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் உம்முஹானியிடத்திலே நெருக்கமாக இருந்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு காண கிடைக்கிறது. அப்போ உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட கேட்டாங்க, உம்முஹானி ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்குறாங்க. யார சொல்லலாம், ஒரே ஒரு ரொட்டி துண்டு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை கொண்டு வாங்குறாங்க. ஆனால் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றதுக்கு வெக்கப்படுறாங்க, தயங்குறாங்க. ஏன் தயங்குற, என்ன இருக்குது வீட்டில், எதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமான ஒரு நிலைமையில இருந்திருக்கிறாங்க பாருங்க. நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரா உணவுகள் இருந்து கொண்டு போய் கொட்டுறோம். ஆனால் அவங்கள்ட்ட வந்து உணவே இல்லை. காஞ்சி போன ஒரு ரொட்டி துண்டு ஒரு பானையில கிடக்கும். அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஊற போட்டு அதுல வந்து இந்த அதாவது சிற்கான்னு சொல்லுவாங்க, அந்த வினிகர்னு சொல்றாங்க பாருங்க, வினிகர், அதை வச்சு என்ன செய்வாங்க, தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அல்லது அந்த ஜெய்தூன் எண்ணெயை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை ஓடுச்சு. அப்போ யாரை சொல்லலாம், என்ன வீட்டில் வந்து ஒரு சாப்பாடு இருக்குது தான், ஆனால் ஒரு காஞ்சி போன ரொட்டி துண்டு தான் மட்டும்தான் யாரை சொல்லா இருக்கு, வேற எதுவுமே இல்லை, சொல்றதுக்கு வெக்கமா இருக்கும்னா. அது எதுக்கு நான் கொண்டு வா நீ, பரவாயில்லை, அது பெரிய பரக்கத்து அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த ரொட்டி துண்டை கேட்குறாங்க. அந்த ரொட்டி துண்டை நல்லா நுணுக்கி என்ன செய்கிறாங்க, அந்த தூள் தூளாக ஆக்கி நல்லா மெதுவாக்கி என்ன செய்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வைக்கிறாங்க. கொண்டு வந்து வச்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க, இதை தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
அப்பவும் அவங்க தயங்குறாங்க, என்ன இருக்கு சொல்லு அப்படின்னாங்க. யார சொல்லலா, ஹல், அதாவது அரபியில வந்து ஹல்னு சொல்லுவாங்க, அந்த வினிகரை தவிர வேற எதுவுமே இல்லை யார சொல்லலா அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிர்கா என்று சொல்லப்படக்கூடிய அந்த வினிகரை தவிர வேற எதுவுமே இல்லை யார சொல்லலா அப்படின்னு சொன்ன உடனே அதை கொண்டு வாங்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தொட்டு சாப்பிட்டுட்டு வினிகர் என்பதும் சிறந்த ஒரு குழம்பு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் வீட்டில் வினிகர் இருக்குதோ அவங்க ஏழையாக மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. யார் வீட்டில் வினிகர் இருக்குதோ அவங்க வந்து வேற எதுக்கும் தேவையாக மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அது வந்து ஒரு பரிபூர்ணமான உணவை போன்றது அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க அப்போ சொல்லி காட்டுறாங்க. அப்போ உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பெரிய தந்தை அபூ தாலிப் இருக்கின்ற காலகட்டத்திலும் போகக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவருடைய காலத்துக்கு பின்னாலேயும் நட்பு என்ற அடிப்படையிலே, உறவு முறை என்ற அடிப்படையிலே அடிக்கடி அவர்களை சென்று விசாரிக்கக்கூடியவர்களாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் இதன் மூலமாக விளங்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் எங்கேருந்து போனாங்க? வரலாற்றில் நம்ம படிக்கிறோம். மேராஜுக்கு எங்கேருந்து போனாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் தான் அன்று இரவு தங்கியிருந்தார்கள். உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருந்து தான் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள். காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் தூங்கி முழிக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரத்துல போயிட்டு மேராஜை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி, காலை நேரத்தினுடைய தொழுகைக்காக வேண்டி போறதுக்கு முன்னால, ஹரமுக்கு போறதுக்கு முன்னால என்னை எழுப்புனாங்க. உம்முஹானி எந்திரி அப்படின்னாங்க. என்ன யார சொல்லலான்னு கேட்டேன். அப்போலாம் அவங்க இஸ்லாத்துக்கு வரல, உம்முஹானி இஸ்லாத்துக்கு வரல. ஆனால் இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னா, ஒரு குடும்பத்துல ஒரு மனிதர் வந்து முஸ்லீம் ஆகிறாருன்னு சொன்னா முஸ்லீம் ஆகாதவங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சிடணும்னு எந்த மார்க்கம் நம்ம மார்க்கம் சொல்லலை. அவங்களோட கலந்து இருக்கலாமே தவிர மற்ற விதமான ஹராமான விஷயங்கள், இந்த உணவு போக்குவரத்து, அந்த ஹராமான உணவு ஏதாவது சமைச்சா இதை சாப்பிடக்கூடாதே தவிர மற்ற கொடுக்கல் வாங்கல், அவங்க வீட்டில் ஹலாலான உணவு சமைச்சா சாப்பிடலாம் கொள்ளலாம், இது எல்லாமே இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு அனைத்துக்கும் நம்முடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதன் மூலமா தெரியுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபுக்கு போயிட்டு வர்றாங்க. ஹதீஜா அம்மையாரும் வஃபாத் ஆயிட்டாங்க, அபூ தாலிபும் வஃபாத் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் வஃபாத்துக்கு பின்னால தாயிஃபுக்கு போய் பிரச்சாரம் செஞ்ச இடத்துல கல்லால அடிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள துரத்துறாங்க. ரத்தம் சிந்திய நிலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வர்றாங்க. வந்து உம்மஹானி வீட்டில தான் போய் தங்குறாங்க. அப்புறம் தங்கி இருக்கும்போது தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அவங்களுக்கு ஆறுதலை கொடுக்கறதுக்காக வேண்டி என்ன செய்யறான், மேராஜுக்கு கூப்பிடுறான். இப்போ உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அந்த இரவு என்னுடைய வீட்டில் என்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குறாங்க. தங்கினதுக்கு பின்னால காலையில ஃபஜ்ர் நேரத்துல தூங்கி முழிச்சாங்க. முழிச்சிட்டு என்னை எழுப்புனாங்க. உம்முஹானி, இன்று இரவு நான் பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போய் நான் என்ன செஞ்சேன், அல்லாஹ் அங்க போய் நான் பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு அங்கேருந்து 7 வானங்களை கடந்து அல்லாஹ்வை நான் சந்திச்சுட்டு இன்றைய இரவு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, யார சொல்லா, இதை போய் நீங்க மக்கள்கிட்ட சொல்ல போறீங்களான்னு நான் கேட்டேன். அப்போ முஸ்லீம் ஆள் அவங்க, இதை போய் நீங்க மக்கள்கிட்ட நீங்க சொல்ல போறீங்களான்னு கேட்டேன். சொன்ன உடனே ஆமா, நான் இதை சத்தியத்தை நான் சொல்லி தான் ஆகணும். உடனே அவர்களுடைய துணியை பிடிச்சி நான் இழுத்தேன்.
உம்முஹானி சொல்றாங்க, நான் உங்களுடைய துணியை பிடிச்சி இழுத்தேன், போகாதீங்க முகமதே, நீங்க போய் சொல்லாதீங்க, ஏற்கனவே உங்க மேல நிறைய வெறுப்பா கோபமா இருக்கிறாங்க, இந்த நேரத்துல இந்த விஷயத்தை போய் சொன்னீங்கன்னு சொன்னா என்னாலேயே நம்ப முடியல, நீங்க அதை போய் சொன்னா அந்த மக்கள் வந்து இதை வந்து கிண்டலா கேலியா பேசி உங்களை இன்னும் கொஞ்சம் என்ன செய்வாங்க, சித்திரவதை பண்ணுவாங்க, நோவினப்படுத்துவாங்க, நீங்க போகாதீங்க நான் சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது சத்தியம் என்று ஆனதற்கு பிறகு யார்ட்டையும் நான் சொல்லாம நான் இருக்க முடியாது, நான் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உம்முஹானி தான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க பின்னால. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போன உடனே போய் ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அபூஜஹல் வேணும்னே வந்து வம்புழுக்கிறான். முகமதே இன்னைக்கு ஏதாவது புது செய்தி இருக்கான்னு கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொல்லணும்னு இருக்கும்போது தொழுதுட்டு அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது அபூஜஹல் வர்றான். வந்து, முகமதே என்ன ரொம்ப யோசனையோட உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு, இன்னைக்கு ஏதாவது புது செய்தி ஏதாவது இருக்கா, அல்லாட்டேருந்து நிறைய வஹி வருதுன்னா சொல்லிக்கிட்டு இருப்பியே, இன்னைக்கு ஏதாவது புது செய்தி ஏதாவது இருக்கான்னு கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. என்ன செய்தி அப்படின்னு கேட்டான். ரொம்ப கிண்டலா கேட்டான், தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்கறது இல்லை. முகம்மது இடத்துலேருந்து என்ன விஷயம் வருது, அது மூலமா என்ன கிண்டல் பண்ணலாம், மக்களை எப்படி தவறான முறையில ஏவி விடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து ஜெருசலம் போய் பைத்துல் முகத்தஸுக்கு போய் எல்லா நபிமார்களையும் சந்திச்சுட்டு 7 வானம் தாண்டி போய் அல்லாஹ்வை பார்த்துட்டு நான் வந்திருக்கிறேன் அப்படின்ன உடனே அவனுக்கு போதும். உடனே அவன் கொல்லுன்னு சிரிச்சிட்டான். சிரிச்சுட்டு சொன்னா, முகமதே இவ்வளோ நாளா வஹி இறங்குது என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேன், இதை நான் பெரிய கிண்டலா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குதே பெரிய காமெடியான விஷயம், இதை வச்சு நான் உன்னை என்ன மாதிரி காமெடியா ஆக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், எல்லாரையும் கூப்பிடுறான், ஒவ்வொரு வீடா போய் கூப்பிடுறான். கூப்பிட்டு இன்னைக்கு முகமது என்ன செய்தியோட வந்திருக்கிறாரு பத்தியலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட வச்சு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்ல சொல்றான், இப்ப சொல்லுங்க அப்படின்னு. நான் ஜெருசலம் போய் பைத்துல் முகத்தஸ்ல போய் தொழுதுட்டு எல்லா நபிமார்களையும் சந்திச்சுட்டு 7 வானம் தாண்டி அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே உடனே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கிண்டல் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கிண்டல் பண்ணாங்க. முகமதே என்ன நீ என்ன இப்படி பேசுற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, எவ்வளவு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய இந்த இடத்துல போயிட்டு வந்தேன்னு சொல்றிய. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தீமுக்குள்ள இருக்கிறாங்க. இன்னைக்கு காபா ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஹத்தீம் இருக்குதே அதுக்குள்ள இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஹத்தீமுக்குள்ள இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் கேள்வி கணைகளை தொடுத்தார்கள். ஒருத்தர் கேட்டாரு, ஜன்னல் அதாவது பைத்துல் முகத்தஸ்ல எத்தனை தூண் இருக்கு, எங்க ஜன்னல் இருக்கு, எங்க வாசல் இருக்கு, நம்மெல்லாம் பள்ளிவாசல பார்க்க போவோம், எத்தனை தூண் இருக்குன்னு நான் எண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம பென்கூலன் பள்ளியில ஒரு தூண் தான் இருக்குது, இந்த தூணையே யாரும் சொல்ல முடியாது. ஊருக்கு போனதுக்கு பின்னால பென்கூலன் பள்ளியில எத்தனை தூண் இருக்கு யாராவது கற்பனை பண்ணி பார்த்தா பென்கூலன் பள்ளி போனேன் எத்தனை தூணுன்னு தெரியலையே அப்படிதான் சொல்லுவோம். யாராவது தூண் ஒன்னே ஒன்று இருக்குதுன்னு எண்ணி பார்ப்போமா? பார்த்துருக்க மாட்டோம். பைத்துல் முகத்தஸ்ல எவ்வளவு தூண்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான தூண்கள் இருக்கு, இந்த தூணை எல்லாம் எண்ணி இருப்பாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா பைத்துல் முகத்தஸை உயர்த்தி என் கண்களுக்கு காட்டினான், நான் அதை எண்ணி சொன்னேன், இத்தனை தூண்கள் இருக்கின்றன, இந்த பகுதியில இந்த வாசல் இருக்கு, இந்த பகுதியில இந்த இது ஜன்னல் இருக்கு அப்படின்னு நான் எண்ணி சொன்னேன்.
அது மட்டுமல்ல, அங்கு உள்ள சீதோசன நிலைகளையும் கேட்டார்கள். இப்போ குளிர் அடிக்குதா, வெயில் அடிக்குதா, இப்போ என்ன மழை பெய்தா, இப்படிதான் கேட்டாங்க. இப்போ உள்ள சீதோசன நிலைகளையும் நான் சொல்லி காட்டினேன். அது மட்டுமல்ல, அங்க போனவங்க பிரயாணத்தை முடிச்சுக்கிட்டு வரக்கூடிய வழியில ஒட்டகத்தை காணாம தேடின விஷயத்தையும் சொன்னேன். அதே மாதிரி அந்த மக்கள் போய் என்ன செய்யறாங்க, ஆயிஷா பள்ளி, இப்ப இருக்கக்கூடிய ஆயிஷா பள்ளி இருக்கு பாருங்க, தனியும் என்ற இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அவங்க சொன்ன அடையாளத்தோட ஒரு கூட்டத்தார் வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்தார்ட்ட கேட்டாங்க, ஒட்டகம் ஏதாவது காணா போனுச்சா அப்படின்னு கேட்டாங்க. ஆமா, உண்மையா ஒட்டகம் தான் காணா போனுச்சு, உங்களுக்குலாம் எப்படி தெரியும்? முகமது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப என்னென்ன அடையாளங்கள் சொல்லணுமோ எல்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா எல்லாத்தையும் கேட்டுட்டு உண்மைப்படுத்தியதுக்கு பின்னாலேயும் முகமதே இதெல்லாம் சூனியத்துல வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த நிகழ்ச்சி எப்ப நடந்தது அப்படின்னு சொன்னா, உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்துக்கு வரல. அப்படி இருந்தும் நபி அவர்கள் அந்த வீட்டுக்கு போய் என்ன செய்யறாங்க, தன்னுடைய சகோதரி என்ற அடிப்படையில அந்த கவலைகளை கவலையோடும் அப்படியே கண்ணீரோடும் ரத்தம் சிந்திய நிலையில ரெண்டு மரணங்கள், அந்த மரணத்துக்கு, அந்த மரணம் நிகழ்ந்த அந்த ஆண்டுக்கு வரலாற்றுல ஆமுல் ஹுசுன் என்று சொல்வார்கள், கவலை வருடம் என்று சொல்வார்கள், துக்க வருடம். அந்த அளவுக்கு நபி அவர்களுடைய கவலை துக்கங்கள் அதிகமான ஒரு வருடம் அந்த ரெண்டு பேரும் மூத்தா போன வருடம் தான். அந்த வருடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தங்கி இருக்கும் போதுதான் இந்த மியராஜ் என்ற பயணம் அவர்களுக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகும் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்றாங்க, வயசான காலம் வரைக்கும் இருந்தாங்க. ஹிஜ்ரி 40வது வயசு, ஹிஜ்ரி 40வது வருடத்துல தான் மதீனா முனவராவில் வஃபாத் ஆகிறாங்க. அவர்களை அந்த ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்படுகிறார். ஜன்னத்துல் பக்கியிலே உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அடக்கம் செய்யப்படுகிறார். இப்படி அவர்களுடைய வரலாறு இருக்கிறதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உறவோடு ஒன்றி கலந்ததாக வாழ்க்கை வரலாறு அமைந்திருந்தது. ஆனால் இதுவாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமான தொடர்பு இல்லாத ஒரு வரலாறாக இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய அன்னை, இவர்களுடைய தாயார் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா, இவங்களுடைய வரலாறு இருக்குதே, மிக அற்புதமான வரலாறு, மிக கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்தெடுத்த தாய்மார்களில் ஒரு மிக அற்புதமான தாயார் இந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் நம்ம ரொம்ப அற்புதமா ரொம்ப கண்ணீரோடு நடந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் நாம் வரக்கூடிய வாரம் இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். அந்த ஃபாத்திமா பின்த் அசத் யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார், ஃபாத்திமா அம்மையாருடைய மாமியார், அபூ தாலிப் அவர்களுடைய மனைவி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளர்ப்பு தாயார். இத்தனை அந்தஸ்துக்கு மத்தியிலே ஃபாத்திமா அம்மையாருக்கு இருந்த மதிப்பு இருக்குதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருந்த அன்பு இருக்குதே, சாதாரண அன்பு இல்லை. தனக்கு இருக்கக்கூடிய சொந்த பிள்ளைகளுக்கு கூட ஒரு புதிய ஆடையை அணிவிக்க மாட்டார்கள். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அணிவித்து அழகு பார்ப்பார்கள்.
தனக்கு உணவு இருக்காது, நபி அவர்களுக்கு உணவு கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நபியாரதுக்கு முன்னால சின்ன பிள்ளையா இருக்கும்போது. அப்ப கணவனும் மனைவியும் சேர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் கண்ணும் கருத்துமாக பார்த்ததின் காரணத்தினால் நபி அவர்களுடைய வாழ்க்கை ஒரு கவலை இல்லாத வாழ்க்கையாக இருந்தது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அத்தகைய கருணைக்குரிய ஒரு அற்புத தாயாரினுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் சொல்லப்படும். அல்லாஹ் தஆலா இந்த வரலாறுகளின் மூலமாக நம் அனைவருக்கும் சிறந்த படிப்பினைகளை தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم.